ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் காலை வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனைக்கான கருப்பொருள் பற்றுறுதியில் உறுதிப்படு. மைய சிந்தனை வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். எல்லா அருளும் நிறைந்த கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்குள் என்றும் நிலைக்கும் தம் ஆட்சியில் பங்கு கொள்ள உங்களை அழைத்திருக்கிறார். சிறிது காலம் துன்பங்களுக்கு பின் அவர் உங்களை சீர்படுத்தி, உறுதிப்படுத்தி, வலுப்படுத்தி நிலை நிறுத்திடுவார். பற்றுறுதி என்பது கிறிஸ்துவின் மீது நாம் கொண்டிருக்கின்ற விசுவாசம் அல்லது நம்பிக்கை பற்றியதாகும். இன்றைய நாளின் சிந்தனையானது கிறிஸ்துவின் மீது நாம் கொண்டிருக்கின்ற பற்றுறுதி, அதாவது நம்பிக்கை அல்லது விசுவாசம், இவற்றில் உறுதி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதே. இன்றைய வேத பகுதியின் பின்னணியத்தை நாம் பார்க்கின்ற பொழுது கிபி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நான்காம் நூற்றாண்டுகளில் ரோம அரசர் நீரோவின் காலத்தில் அப்போஸ்தலர் பேதுருவால் ரோம கிறிஸ்தவர்களுக்காக ரோமாபுரியிலிருந்து எழுதப்பட்ட ஒரு நிருபம்தான் ஒன்று பேதுருவின் நிருபம். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுகிறதான இக்காலகட்டத்தில் சமூகம் மற்றும் அரசியல் சூழலை நாம் பார்க்கின்ற போது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட புறஜாதியார்கள் கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள பற்றுறுதி அல்லது விசுவாசம் அல்லது நம்பிக்கையின் காரணமாக ரோம நாட்டின் சட்ட திட்டங்களை மறுத்து கிறிஸ்துவுக்காக குறிப்பிடத்தக்க விசுவாசத்தை அல்லது பற்றுறுதியை தங்கள் வாழ்வில் வெளிப்படுத்தினார்கள். இத்தகைய ஒரு நிலையை நீரோ மன்னரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே கிறிஸ்துவின் மீது பற்றுறுதி கொண்ட, அதாவது நம்பிக்கை கொண்ட கிறிஸ்தவர்களை மிகவும் வேதனைப்படுத்தவும் பகைக்கவும் துன்பப்படுத்தவும் சித்திரவதைப்படுத்தவும் தொடங்கினதை வரலாற்று பின்னணியங்கள் நமக்கு காண்பித்து தருகின்றன. இக்கொடிதான காலத்தில் கிறிஸ்துவின் மீது கொண்டிருக்கின்ற பற்றுறுதி எத்தகையனதாக அமைய வேண்டும் என்பதை ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறு முதல் பத்து வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றது. ஒன்றாவதாக நாம் பார்க்கிற போது நாம் கொண்டுள்ள பற்றுறுதியானது எத்தகைய சூழலையும் எதிர்கொள்ளுகிற ஆற்றலை கொண்டதாக அமைய வேண்டும். ஒன்று பேதுரு ஐந்து எட்டு ஒன்பது வசனங்களை நாம் படித்து பார்க்கிற போது சத்துருவுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
இங்க ரோமாபுரியில் வாழ்கின்ற கிறிஸ்தவர்கள் தீமையான அனுபவங்கள், தீமை நிறைந்த காரியங்களை தங்களுடைய வாழ்வில் சந்திக்கின்றார்கள். அத்தகைய கொடிதான சூழலில் கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள பற்றுறுதி அவற்றை எதிர்த்து நிற்பது என்கின்ற மனநிலையை தாண்டி அத்தகைய சூழலை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை அவர்களுக்கு தருகின்றதாக அமைய வேண்டும் என்பதை இந்த வேதத்தின் பகுதி குறிப்பிடுகிறது. எதிர்த்து நிற்பது என்கின்ற நிலையை தாண்டி எல்லா சூழலையும் எதிர்கொள்வதற்கான ஆற்றல் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கிற போது நாம் கொண்டுள்ள பற்றுறுதியானது எத்தகைய சூழலிலும் தாழ்ந்து செல்வதற்கான ஆற்றலை கொண்டதாக அமைய வேண்டும். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் பார்க்கிற போது, கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள் என்பதாய் கூறப்பட்டிருக்கிறது. ரோமபுரியிலே வாழ்கின்ற கிறிஸ்தவர்கள் பாடுகளையும் வேதனைகளையும் துன்பங்களையும் நிறைந்த ஒரு சூழலிலே வாழ்கின்றார்கள். இத்தகைய சூழலிலே கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள பற்றுறுதியானது, நம்பிக்கையானது வன்முறைகளுக்கு நேராக அல்லது பிரச்சனைகளுக்கு நேராக அழைத்து செல்வதாக அமைந்துவிடக்கூடாது. நம்மை நாம் தாழ்த்தி பொறுமையோடு அமைதலோடு வாழ வேண்டும் என்கின்ற அழைப்பை விடுக்கின்றதாக அமைந்திருக்கின்றது. மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற போது நாம் கொண்டிருக்கின்ற இந்த பற்றுறுதியானது எத்தகைய சூழலிலும் நம்மை தடுமாற்றம் அடையாது நம்மை உறுதியுடன் நிற்க ஆற்றல் படுத்துகின்றதாக அமைய வேண்டும். ஒன்று பேதுரு ஐந்து பத்தாவது வசனத்தை நாம் படித்து பார்க்கிற போது, என்றும் நிலைக்கும் தம் ஆட்சியில் பங்கு கொள்ள நம்மை அழைக்கின்றார் என்பதாய் இங்கே பேதுரு குறிப்பிடுகின்றார். இவ்வுலக வாழ்க்கையின் பயணம் தற்காலிகமானது. அழிந்து போகின்ற இவ்வுலக வாழ்வின் ஜீவிதத்தில் ஏற்படுகின்ற பாடுகளும் உபத்திரவங்களும் வேதனைகளும் தற்காலிகமானது என்பதனை உணர்ந்து இத்தகைய சூழல்களிலே தடுமாற்றம் அடையாதபடி நிலையான வாழ்விற்காக நாம் கொண்டிருக்கின்ற விசுவாசத்தில் பற்றுறுதியில் உறுதியுடன் இருக்க அழைக்கப்படுகின்றோம். இத்தகைய பற்றுறுதியானது நம்மை சீர்படுத்தி தூய வாழ்விற்கு நேராக அழைத்து செல்லுகின்றதாக அமைகின்றது. எனக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, நம்முடைய பற்றுறுதியானது நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மீதே. சிலுவையை அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் கொண்டிருக்கின்ற இப்பற்றுறுதி நம்மை ஒருபோதும் வெட்கம் அடைய விடாது என்கின்ற உறுதியோடு இன்றைய நாளை நாம் தொடர்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
சிலுவையில் கடைசி பரியந்தமும் தன்னை தாழ்த்தினவராக தான் கொண்டிருந்த பற்றுறுதி நிறைந்த வாழ்விலே உறுதியோடு நின்ற அன்பின் கடவுளே, பற்றுறுதியின் அனுபவம் எத்தகைய சூழலை எதிர்கொள்வதற்கான ஆற்றலையும், எத்தகைய சூழலிலும் தாழ்ந்து செல்வதற்கான ஆற்றலையும், எத்தகைய சூழலிலும் தடுமாற்றம் அடையாது உறுதியோடு நிற்கிறதான ஆற்றலையும் எங்களுக்கு தருகின்றதாக அமைய ஆண்டவர் அருள் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த நாள் அத்தகைய ஒரு அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நாளாக அமையட்டும். இந்த நாளின் அனுபவங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய கிருபை நிறைந்த கரம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டுகிறோம். ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன்.